ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ரொம்ப வித்தியாசமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம லைஃப்பில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா நம்ம ரொம்ப அமைதியாக சோகமாக இருப்போம். ஆனால் சில நாடுகள்ல அப்படியெல்லாம் இல்லை. அங்கே மரணம் கூட ஒரு செலிப்ரேஷன் மாதிரி நடத்துகிறாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலகம் முழுக்க நடக்கிற ஸ்ட்ரேஞ்சஸ்டான ஃபியூனரல் ட்ரெடிஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முதலாவது பார்த்தீங்கன்னா மடகஸ்கார். ஸோ மடகஸ்கார் நாட்டில் ரொம்ப பெரிய வியர்டான ஒரு கஷ்டம் இருக்குது. அது என்னென்னா ஃபமதிஹானான்னு சொல்லக்கூடியது. ஸோ அதாவது ஒரு சில வருடம் கழிச்சு இறந்தவங்களோட உடலை மீண்டும் கல்லறையிலேருந்து வெளியே எடுத்து வருவாங்க. அவங்க குடும்பத்தோடு சேர்த்து அந்த உடலை சுத்தமான துணியால் மறுபடியும் சுற்றி அதோட நடனம் பண்ணுவாங்க, இசை வைப்பாங்க அண்ட் சந்தோஷமா அந்த இறந்து போன உடலோட அந்த நாளை செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இது மரணத்தை நினைவு கூட ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம போக போகிறது திபெட் நாட்டுக்கு. அங்கே ரொம்ப வித்தியாசமான மரண வழக்கம் இருக்குது. அது என்னன்னா வான சடங்குன்னு சொல்லப்படுது. ஸோ அந்த நாட்டில் மண் பனியால் மூடி இருக்கும், நிலம் ரொம்பவே கடினமாக இருக்கும். அதனாலே கல்லறை தோண்ட முடியாது. உடலை எரிக்க கூட அங்கே ரொம்பவே கடினமாக தான் இருக்கும். அதனாலே அவங்க ஒரு தனியான வழக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. அது என்னன்னா இறந்த உடலை மலை மேலே கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸோ அங்கே பெரிய கழுகுகள் வரும். அந்த கழுகுகள் தான் அந்த உடலை சாப்பிடுவாங்க. இதுக்குள்ள அர்த்தம் என்னன்னா இந்த உடல்ல உயிர் இல்லாத ஒரு மாமிசம் மட்டும்தான், அது இன்னொரு உயிருக்கு உணவா மாறுது. அதாவது இது ஒரு உயிரின் சுழற்சி மாதிரி அவங்க பாக்குறாங்க. ஒருத்தரோட முடிவு இன்னொருத்தரோட தொடக்கமா இருக்குது. அவங்க நம்புறாங்க இது ஒரு புனிதமான செயல், உடல் வானத்தோட இணையுது, ஆன்மா சுத்தமா மேல போகுது. ஸோ அதனால தான் அந்த சடங்கை அவங்க அழ மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்தோனேஷியா நாட்டுக்குள்ள இருக்கிற தொராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்துக்கு போகலாம். அங்க மரணமானதுக்கு அப்புறமா அவங்க கூட உறவுகள் முடியாதுன்னு சொல்லி அவங்க நம்புறாங்க. ஸோ இறந்த உடலை உடனே அடக்கம் பண்ண மாட்டாங்க. அவங்க வீட்லயே அந்த உடலை வச்சிருப்பாங்க. அவங்க அது ஒரு மரியாதையா பாக்குறாங்க. ஒவ்வொரு நாளுமே அந்த உடலுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் எல்லாம் மாட்டுறாங்க. ஏன்னா அந்த உடலோட ஃபேமிலி மெம்பர்ஸோட எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க, உணவு வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் நம்மோட தான் இருக்காங்கன்னு சொல்லி நினைச்சு நடப்பாங்க. இப்படி சில மாதங்கள், சில சமயம் பல வருடங்களாகவும் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய திருவிழா மாதிரி மன்னனே சடங்குன்னு சொல்லக்கூடிய ஒரு சடங்கை நடத்துவாங்க. ஸோ அதுக்கப்புறமா குடும்பத்துல எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து அந்த உடலுக்கு மீண்டும் அழகான ஆடை அணிஞ்சு வாசம் போட்டு அதை வெளியில எடுத்து வந்து மகிழ்ச்சியோட வழி அனுப்புறாங்க. அடுத்து போகலாம் ஆப்பிரிக்காவுல கானா நாட்டுக்கு. அங்க மக்கள் மரணத்துல கூட படைப்பாற்றலோடு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. அவங்க உடலை வைக்கிற பெட்டி, அதாவது கல்லறை பெட்டி, சாதாரண மரப்பெட்டி மாதிரி இருக்காது. இறந்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதுக்கு பொருத்தமான மாதிரி அந்த பெட்டியும் வடிவமைக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு மீனவர் இறந்தாருன்னா அவரோட சவப்பெட்டி மீன் வடிவமா இருக்கும். ஒரு பைலட் இறந்தாருன்னா அவரோட பெட்டி விமான வடிவமா இருக்கும். ஸோ இப்படி அவங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கல்லறை பெட்டியும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி நிறைய வண்ணம், அழகு, டிசைன் எல்லாமே சேர்ந்து அந்த பெட்டியை ஒரு கலை போல உருவாக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு இது மரணம் இல்லை, ஒருத்தரோட வாழ்க்கையோட கடைசியா அழகா காட்டுற சந்தோஷமான ஒரு விழாவா இருக்குது. ஸோ அதனாலே தான் அந்த இறுதி நிகழ்ச்சியிலையும் பாடல், நடனம், சிரிப்பு இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப ஒவ்வொரு நாட்டுக்குமே தனியான பிலீஃப், தனியான கல்ச்சர், தனியான மரபு இது எல்லாமே இருக்குது. நம்ம பார்வையில் சில ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே வித்தியாசமாக நமக்கு தோணலாம். ஆனால் அந்த நாட்டில் அது ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ஒரு மரபாக இருக்குது. இதனால தான் சொல்கிறாங்க நாம் இறந்ததுக்கு அப்புறமாவும் கலாச்சாரம் உயிரோடு இருக்கும்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு எந்த கண்ட்ரியோட ட்ரெடிஷன் ரொம்பவே வியர்டாக தோணுச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள்.